நீர் இல்லை என்றால் வேர் யார் விடுவிப்பார்? நீர் இல்லை என்றால் வேர் யார் விடுவிப்பார்? சத்துருக்கள் அறிய ஜனங்கள் அறிய, சத்துருக்கள் அறிய ஜனங்கள் அறிய, வானத்தை கிழித்திறங்கி உம் ஜனங்களை சந்தியுமே. வானத்தை கிழித்திறங்கி உம் ஊழியரை சந்தியுமே. சந்தியும் சந்தியும் இன்று இப்போதே சந்தியும். சந்தியும் சந்தியும் இன்று இப்போதே சந்தியும். வானத்தை கிழித்திறங்கி உம் ஊழியரை சந்தியுமே. வானத்தை கிழித்திறங்கி உம் ஊழியரை சந்தியுமே. ஆமீன். தகப்பனே, உம்முடைய தாசரை கர்த்தர் நீர் விடுவிப்பீராக. ஆமீன் ராஜா. ஏதோ ஒரு குற்றச்சாட்டின் நிமித்தமாக அவர் சிறைச்சாலையில் இருக்கிறதை கர்த்தர் பார்க்கிறீர். அந்த சிறைச்சாலையிலிருந்து கர்த்தர் நீர் விடுதலையாக்க வேண்டும்படியாய் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. மற்ற ஜனங்கள் பரிகாசம் செய்யும்படிக்கு அப்பா இப்போ இருக்கிறதை கர்த்தர் அறிந்தவராய் இருக்கிறீரே ஐயா. உம்முடைய பிள்ளை பரிகாசப்படுகிறதை பார்க்கிறீரே. உம்முடைய நாமம் பரிகாசப்படுகிறது ஐயா. உம்முடைய பிள்ளையை கர்த்தர் விடுதலையாக்குவீராக. உம்முடைய பிள்ளையை கர்த்தர் விடுவிப்பீராக. ஹல்லேலூயா. ஆவியான தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய பிள்ளையை விடுதலையாக்க வேண்டும்படியாய் ஜெபிக்கிறேன். ஜான் ஜெபராஜிய கர்த்தர் விடுவிப்பீராக. ஹல்லேலூயா. நீர் இல்லை என்றால் யார் விடுவிப்பார் தகப்பனே? நீர் இல்லை என்றால் உம்முடைய பிள்ளை யார் விடுவிப்பார்? நீர் கர்த்தாவே ஸ்தோத்திரம் கர்த்தாவே, நீர் விடுதலையாக்குவீராக. உம்முடைய பிள்ளையை நீர் விடுவிப்பீராக. அந்த சிறைச்சாலையிலிருந்து கர்த்தர் அப்பா உம்முடைய பிள்ளையை விடுவிக்க வேண்டும்படியாய் ஜெபிக்கிறேனே சப்பா. ஆமேன் தகப்பனே, நீங்க விடுதலையாக்குங்க ஐயா. உம்முடைய பிள்ளைக்கு யார் உதவ முடியும்? உம்மை தவிர யார் உதவி செய்வா?
தகப்பனே, நீர் இறங்கி வாங்க ஐயா. அந்த வானத்தை கிழித்து இறங்கி வாங்க தகப்பனே. நீங்க இறங்கி வந்து பதில் கொடுங்க தகப்பனே. ஹல்லேலூயா. உமக்காக எவ்வளோ வைராக்கியமாக பாடல் வழியாக உம்முடைய சுவிசேஷத்தை, உம்முடைய ஊழியத்தை செய்த அப்பா உம்முடைய தாசன் ஆண்டவரே, ஹல்லேலூயா, அவரை நீர் விடுதலையாக்குவீராக. ஹல்லேலூயா. தகப்பனே, அப்படிப்பட்ட உம்முடைய ஊழியன் இப்பொழுது கர்த்தாவே ஸ்தோத்திரம் சிறைச்சாலையில இருக்கிறதை பார்க்கிறீர். நீங்க விடுதலையாக்குங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. மனிதர்கள் அவரை குறை சொல்லலாம், மனிதர் அவரை நிந்திக்கலாம். உம்முடைய தாசனை நீர் விடுவிப்பீராக. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. மீண்டுமாக அப்பா அவர் வெளியே வந்து என் தேவனுடைய ஊழியத்தை பலமாய் வல்லமையாய் செய்யும்படிக்கு கர்த்தர் நீர் அவரை ஆசீர்வதிப்பீராக. இரக்கம் பாராட்டுங்க ஐயா. ஓ தகப்பனை, இரக்கம் பாராட்டுவீராக. அவருக்கு ஒரு ஆறுதலை கொடுப்பீராக, சமாதானத்தை கொடுப்பீராக, மன நிம்மதியை கொடுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரங்கள் தாவே. அவரை விடுவியுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. கர்த்தாவே ஸ்தோத்திரம். பிசாசானவன் அவருடைய குடும்பத்தை சிதறடித்திருக்கலாம். அந்த குடும்பத்தை கட்டுகிறவர் நீர் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஓ தகப்பனே ஸ்தோத்திரிக்கிறேன். உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் வகை தேடி சுற்றி திரிகிறான் சொல்லிட்டு உம்முடைய வேதவசனம் சொல்லியிருக்கிறது. தகப்பனே ஸ்தோத்திரிக்கிறேன். ஓ அந்த குடும்பத்தை கலங்கடித்துட்டுன்னு சொல்லிட்டு பிசாசானவன் அவன் நான் ஜெயிச்சிட்டுன்னு சொல்லி அவன் நினைத்து கொண்டிருக்கலாம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அவன் எப்போ தோத்தவன் தோத்தவன் தான் தகப்பனே. அவன் தோத்து போனவன் தோத்து போனவன் தான். என் தேவனாகிய கர்த்தர் ஜெயித்தவர் ஜெயித்தவர் தான் தகப்பனே. ஹல்லேலூயா. கர்த்தா அந்த குடும்பத்தை, ஜான் ஜெபராஜியோருடைய குடும்பத்தை கர்த்தர் கட்டுவீராக. நன்றி செலுத்துகிறேன். ஆசீர்வதிங்க கர்த்தாவே. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா அன்புள்ள சகோதரனை விடுவித்து அப்பா உம்முடைய ஊழியத்தை மீண்டுமாக செய்யும்படிக்கு அவரை ஆசீர்வதிங்க ஏசப்பா. பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க அப்பா. இதுக்கு மேலே அவருடைய பாடல் வருகிற பாடல் எல்லாம் கர்த்தாவே அது இன்னும் மகிமை நிறைந்ததாய், இன்னும் என் தேவனை மகிமைப்படுத்துகிறதாய் அது காணப்பட இன்னும் புதிய புதிய ராகங்கள்ல பாடல்களை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. நன்றி. பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.